ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பார்க்குமா? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் நடாமா சிக்கன் செய்ய போகிறாங்க. அவங்க செய்கிற மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ சோம்பு போட்டாங்க.
சோம்பு, கடுகு.
கடுகு மேலே என்ன மாதிரி
ஈஸியான முறையில் கறி குழம்பு வைக்கும். ஏய், கறி குழம்பு வைக்க தெரியாதவங்களுக்கெல்லாம் கறி குழம்பு வைக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்சு கடுகு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி வச்சா வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். 2
இலை,
பிரிஞ்சி இலை, இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டால் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்பா
கரம் மசாலா ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கள்.
கறிப்பட்டை, சோம்பு, மிளகு, ஜீரகம். கோழிக்கறி இல்லை, அதனால் மிளகு ஜீரகம் தேவையான அளவு வச்சுக்கலாம். பெரிய ஏலக்காய் 2.
இதெல்லாம் போட்டு கிண்டிக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதக்கணும். அரைச்ச மசாலா அது அதான் நல்லா வறுபடும்.
வாசனையே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
ஐயோ, நான் என்ன பண்ணுறேன்? கஸ்தூரி மேத்தி
கஸ்தூரி மேத்தி
வதக்கும் போது போட்டுக்கலாம். அளவு மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள்.
தேவையான அளவு.
நான் 2 கிலோ சமைக்கிறேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஓகே. ஆமாம், என் புருஷன் வந்து போதும்ல, திட்டமாக தானே இருக்குது.
நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வந்துட்டு நல்லா வதங்கி வந்துட்டா
அது மிஷின் இருக்குது பார்த்தீங்களா? மிஷினால் நல்லா கொஞ்சம் இது பண்ணி எடுக்கணும்.
இது கூட கொஞ்சம் கரம் மசாலா தேவையான அளவு.
வந்தால் போயிடுவார் அவர்.
அங்கேயே அவர் விட்டு வர முடியும்.
இது தேவையான அளவு 2 கிலோன்றதுனால சிக்கன் மசாலா.
அம்மா வந்து கூட்டு வரேன்னாக்கா அதுக்குள்ளே
அடுப்பை விட்டு வர முடியாது. அது மிளகு பவுடர் இருக்குது, காரம்,
காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும்.
கொஞ்சம் பிரியாணி மசாலா.
என்னென்ன மசாலா எது அதெல்லாம் போடுங்க.
ஆமாம், எல்லாம் நான்
சாம்பார் மசாலா கூட
நல்லா இதுமாரி கிண்டி விட்டுட்டு பிறகு தக்காளி பழம் போடணும். இப்போ தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணி அந்த மசாலாவுக்கு ரெண்டும் சேர்ந்து வதங்கிடும். வேவட்டமும் விடணும். இது மாதிரியான அளவு உப்பு கம்மியாக போட்டுக்கணும், ஏன்னா ஃபஸ்ட்டில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது தேவையான அளவு உப்பு
எத்தனை வேணாலும் போடலாம், தேவையான அளவு.
போட்டு ஒரு வதக்கு வதக்குனா இந்த மசாலா எல்லாம் சிக்கன் கூட கலந்துக்கும், ஒட்டிக்கும். அது ஒட்டும்போது காரம், சாரம், உப்பு அனைத்தும் நிறைந்த சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த பாகத்தில் என்ன பார்க்க போகிறாங்க, இதுலேயே எல்லா மசாலாவும் வறுத்த மாதிரி ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த கறியை மசாலாவோட நல்லா கலக்கு கலக்க மசாலாலாம் வந்து சிக்கன் கூட சேர்ந்துக்குது பாருங்க. இந்த மசாலா சேர்ந்துட்டா சேருதா, சும்மா ஒரு வதக்கு வதக்கணும், ஏன்னா இது கூட ஒட்டுறதுக்காக. இது குழம்பு மாடல். அந்த காலத்தில் கோழிக்கறினா இப்படி தான் வைப்பாங்க. இந்த காலத்தில் தான் எதேதோ எப்படி எப்படியோ செய்கிறாங்க.
என்ன ஒன்று அப்போல்லாம் அம்மியில் அரைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் வந்து பாக்கெட்டில் வந்து போச்சு. கறியோட மிளகா சாந்து சேரும்போது வாசனை நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் எல்லா பீஸ் கூடயும் எல்லா கறி துணுக்கும் உப்பு காரத்தோட கலந்துடுது. கலந்துட்டா இதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கணும்.
மிக்சியில் அரைச்சி தண்ணி கலந்து ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கோழிக்கறி கொஞ்சம் தண்ணி விட்டு வேவும். அதனால் திட்டமாக நான் தண்ணியை விட்டால் தான் அதுக்கப்புறம் அதுலேயும் சேர்ந்து வர தண்ணியும் குழம்பு கெட்டியமாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி விட்ட கோழிக்கறி குழம்பு மாதிரி இருக்கும். இப்போ இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கெட்டியாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. இந்த கெட்டியிலேருந்து நமக்கு கோழிக்கறி வெந்த பிறகு வேவ வேவ தண்ணி விட்டுக்குன்னு வரும். இப்போ எப்படி குழம்பு மாதிரி திட்டமாக இருக்குதோ இதே லெவலுக்கு கறி வெந்த பிறகு திட்டமாக.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 2:30 ஆகுது இங்கே. இப்போவே செம்ம பசி எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா
வாசனையிலாம் இன்னும் நல்லா பசிக்குது. இந்த வாசனையே பசியை தூண்டுது ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதி வரப்போது நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடியாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது, கிண்டி விட்டுக்கலாம். குழம்பு தலை தலைன்னு கொதிக்கிட்டோம். முடிஞ்சோடனே பார்க்கலாம்.
கறி வேகணும்ல, வெந்ததும் இதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் சுண்டிடும். சுண்டும் போது என்ன குழம்பு திட்டமாக தெரியும். இதுதான் கோழிக்கறி குழம்பு. மிளகு ஜீரகம் தான் கோழிக்கறி குழம்புங்களாம். இன்னும் செத்த கொதிச்சா போதும்.
குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நுரை இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த நுரைக்காக கொதிக்குது குழம்புன்னு அர்த்தம். குழம்பு கொதிக்குதா வாசனையா
வாசனையே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லு நீ.
ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் ஏடு படஞ்சு வர வரைக்கும் நம்ம வச்சோம்னா குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இறக்கியாச்சு. குழம்பு பார்க்க எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குழம்பு பார்த்தீங்களா, சாதத்தில் ஒட்டுற மாதிரி இருக்கணும் குழம்பு. வேறு ஆயில் எல்லாம்
சாதம் போட்டாச்சு, குழம்பு ஊற்றிக்கலாம்.
குழம்பு
ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாமா? நம்ம எல்லாரும் கும்பலாக சாப்பிட போகிறோம்.
வாங்க சாப்பிடலாம்.
என் தம்பி பாருங்கள், அழகு மணி, செல்ல குஞ்சி.
தம்பி, குழம்பு எப்படி இருக்குது தம்பி?
சூப்பராக இருக்குது.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. Kosi எப்படி இருக்குது?
பழைய காலத்து கோழிக்கறி குழம்பு.
Thank you for வாட்சிங்.
அந்த காலத்து கோழிக்கறி குழம்புன்னு சொல்லி.